Two thousand eleven Alto single owner Kilometre எழுபத்தி Proper company.
Single owner. எழுபத்தேழாயிரம். Proper.
ரெண்டாயிரத்தி ஒன்பது Swift விடிஐ ரெண்டு ஓனர் கண்டிஷன். ரெண்டாயிரத்தி இருபது Swift single owner condition automatic நம்பரும் பாத்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தான்.
Automatic. Diesel.
ரெண்டாயிரத்தி பதினேழு Bolero single owner Okay, kilometre அறுபத்தி ஏழாயிரம் Proper company maintenance.
Single owner. அறுபத்தேழாயிரம்.
Watch நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்கோம், H two S car Udumalpet அங்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டிகள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு Swift, ஒரு Bolero, ஒரு Alto, five seater versus seven seater இந்த மாதிரி வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பார்க்க போறதுல ஒரு ரெண்டு லேட்டஸ்ட் வண்டி வித் லோக்கல் நம்பரோட கொண்டு வந்திருக்காங்க. வண்டியோட கண்டிஷன்லாம் எப்படி இருக்கு, இன்ஜின் குவாலிட்டி எப்படி இருக்கு, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம அப்படியே வண்டி பத்தி பார்த்தலாங்களா?
ஓகே, பார்த்துடலாமா. Two thousand nine model.
Two thousand nine ஸ்விஃப்ட்டுங்க.
Nine Swift.
ஓகேண்ணா. இது பெட்ரோலுங்களா டீசல்?
Diesel diesel.
டீசல்னா என்ன வேரியன்ட் வரும்னா?
V D.
Two thousand nine Swift V D I variant.
V D I.
ஓகேண்ணா. இது அலாயெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஓகே, வண்டியோட வந்து நம்ம டேஸ்டிங் சப்போர்ட் இருக்குது.
எக்ஸ்ட்ரா அலாய்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. ஆமா.
ஓகேண்ணா. இப்ப இந்த வண்டி two thousand nine F C insurance live இருக்கு?
எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்குமா?
எல்லாமே எல்லாமே கரண்ட் இன்சூரன்ஸ் லைவ்.
அப்டேட். லைவ்.
வண்டி இப்போ எடுத்தோம்னா ஏதாச்சும் வேலை செய்யற கண்டிஷன்ல
எதுவுமே இல்லை, எல்லாமே குட் கண்டிஷன்.
எல்லாமே பக்கம் இருக்கு. எடுக்கிறவங்க அது எந்த வேலையுமே செய்யாம நீட்டா இருக்கு இல்லைங்களா? இப்போ இது கிலோமீட்டர் எவ்வளோ ஓடிட்டு வண்டி?
Two one one lakh something ஓடி இருக்கும்.
ஒன் லேக். சர்வீஸ் ரெக்கார்டு
இல்லக்கா, சர்வீஸ் இல்ல, வெளி சர்வீஸ் தான்.
வெளி சர்வீஸ் ஆனா நீட்டா வண்டியோட டயர் கண்டிஷன் ஆனா?
நீட்டா இருக்கு. எல்லாமே பிராண்ட் நியூ டயர்மா.
நாலுமே ஒரே நாலுமே புது டயர் ஓகே, நான் வண்டியோட இன்டீரியர் போய் பார்க்கலாங்களா?
நாலுமே ஒரே புது டயர். ஆ, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும்.
Power steering, power window, ஏசி ஏசி எல்லாருக்கும்
ம். ஏசி எல்லாம் ஒர்க்கிங், டச் ஸ்கிரீன் சிஸ்டம் இருக்கும்.
ஓகே, நான் சீட் எல்லாம் சீட் கொஞ்சம் நீட்டா இருக்கு இல்லைங்களா? இப்போ டூ தௌசண்ட் நைன் என்ன ஓனர் கண்டிஷன் இருக்குன்னா?
செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இப்ப இந்த வண்டி எடுத்தா நம்ம வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியது இன்ஜின் வைஸ்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்தாங்க.
எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியது இல்லை. எல்லாமே நல்லா இருக்கும்.
சூப்பர். ஆனா இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பாத்து இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்பது Swift விடிஐ ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு இல்லைங்களா? இப்ப இந்த வண்டிக்குலாம் வெளி மார்க்கெட்ல என்ன போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளவு பண்ணி தரலாங்க?
வெளி மார்க்கெட் மூணே கால் ரூபா.
மூணே கால் ரூபாய்க்கு மேல
மூணே கால் ரூபா மேல போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு டூ எயிட்டி அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
டூ எயிட்டி கொடுத்துருங்க. இப்ப நம்ம சேனல் மூலமா வந்தா பெஸ்ட் பண்ணி தர முடியுங்களா?
டூ செவன்டி ஃபைவ் அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
டூ செவன்டி வரைக்கும் ஃபைனலா பண்ணி தரலாம். இப்ப இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் போயிட்டு நல்லா இருக்கும்.
டூ லேக்ஸ் பண்ணலாம்.
டூ லேக்ஸ் அப்ப ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கொண்டு வந்தா போதும் வண்டிக்கு. இது தமிழ்நாடு ஃபுல்லா எவ்வளவு கிடைக்குங்களா இல்ல நம்ம லோக்கல் தான்?
லோக்கல் மட்டும் தான் பண்ண முடியும்.
Local.
Limit என்ன, two thousand twelve thirteen fourteen அந்த மாதிரி லிமிட் பண்ண முடியும்.
போனா வெளி இப்ப இந்த இந்த வண்டி வந்து பாக்குறவங்க லோக்கல் ஃபைனான்ஸா இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பண்ணி தரலாம்.
Local பண்ணி
சரி, நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா?
பார்த்துடலாமா?
சொல்லுங்க.
டூ தௌசண்ட் லெவன் மாடல் மாதிரி. Single owner.
Eleven Alto single owner.
Single owner.
ஓகேண்ணா. வண்டி நீட்டா இருக்கு இல்லைங்களா?
ம், நீட்டா இருக்கும்.
ஒரு ஒரு சின்ன ஃபேமிலிலாம் ஒரு நீட்டா ஓட்டிக்கிற மாதிரி இருக்கு.
ம், எழுபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கும்.
ஒரே எழுபத்தாயிரம் ஓகேண்ணா.
கம்பெனி, ஆமா, கம்பெனி சர்வீஸ்.
டயர்
டயர் எல்லாமே நைன்டி பர்சன்ட் இருக்கும்.
நாலு டைம் ஒரே கண்டிஷன் தான்.
ஏசி நல்லா இருக்கும், நல்ல சீட் கவர்.
இப்போ எழுபத்தேழாயிரம்னா சர்வீஸ் ரெக்கார்டு பண்ணுங்க.
சர்வீஸ் ரெக்கார்டுமா.
சர்வீஸ் பாக்குற வியூவர்ஸ் வந்து நம்பரை செக் பண்ண தாராளமா செக் பண்ணிக்கலாம்.
சர்வீஸ் செக் பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாம்.
அப்போ இந்த வண்டிலாம் டூ தௌசண்ட் லெவன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குங்களா?
எல்லாமே லைவ் இருக்கு.
ஓகே. இது என்ன வேரியன்ட்னா எலக்ஸிங்களா?
எல்எக்ஸ்ஐ.
ஓகே. அப்படின்னா வந்து பவர் ஸ்டேரிங் மட்டும், ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வருதுங்களா?
ஏசி பவர் steering வந்துடும். ம்
விண்டோ வந்து நார்மல் விண்டோ. செட் இருக்கு, செட்டில் ஒர்க்கிங் கண்டிஷன் ஆகும்.
நார்மல் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
ஏசி ஒர்க்கிங் தான் இருக்குங்களா?
ஏசி நல்லா இருக்கும்.
இந்த வண்டி பியூர் பெட்ரோல்னா ஏதாச்சும் கேஸ் மாதிரி?
பியூர் பெட்ரோல்மா, எல்பிஜியில் பியூர் பெட்ரோல் தான்.
பியூர் பெட்ரோல் தான் இருக்கு. இப்போ வாங்க பார்க்குற வியூவர்ஸும் வண்டியில எந்த ஒரு குறையும் இல்லாம நீட்டா இருக்கு, ஜென்யூனா இருக்கு இல்லைங்களா?
ஜெனியூனா இருக்குமா.
ஆனா இப்போ இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பாத்து இல்லைங்களா? Two thousand eleven Alto single owner கண்டிஷன்ல இருக்கு.
ஆமாம்மா, Single owner, எழுபத்தி ஏழாயிரம் Proper service.
ஓகே, கிலோமீட்டர் எழுபத்தேழாயிரம் ஓடி, ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸ். Okay, வண்டி அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்கிராச்சர் இல்லாம நீட்டா ஒரு ஓட்டி பழகிறவங்க சரி, ஒரு வச்சு ஓட்டுறவங்க நீட்டா இருக்கு இல்லைங்களா? ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி.
ஆ நல்ல வண்டிமா.
இந்த வண்டியெல்லாம் நம்ம என்னென்ன கோட் பண்றீங்க? வெளியில எவ்வளவு போயிட்டு இருக்குங்க?
நம்ம வெளியே two thirty two thirty five quote பண்ணுறாங்க.
ரெண்டு முப்பதுக்கு மேல தான் போயிட்டு இருக்குங்க.
ஆமாம், நம்ம ஒரு டூ டுவெண்ட்டிக்கு ஃபைனலாக கொடுக்கலாம்.
ஓகேங்க, டூ டுவெண்ட்டி ஃபைனலாக கொடுக்கும். இந்த வண்டிக்கு ஃபினான்சியல் போயிட்டு அவ்வளோ தான்
ஃபைனான்ஸும் ஒன் பாயிண்ட் ஃபைவ்.
ஒன்றரை வரைக்கும் கிடைக்கும். ஓகே ஓகே. அப்படின்னா இது ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் இருந்தா போதும், நம்ம ஃபினான்ஸ் ஃபுல்லாக போட்டுக்கலாம் இல்லைங்களா? நம்ம அடுத்த வண்டி பார்த்துலாங்களா?
ஓகேம்மா, பார்த்துடலாம்.
இது Swift இல்லைங்களா?
ஆமாம், two thousand twenty model, லேட்டஸ்ட் வண்டி, ஆட்டோமேட்டிக் டீசல்.
Swift இது மாடல்னா two thousand twenty latest வண்டி இல்லைங்களா? ஓ, ஆட்டோமேட்டிக்காக வருது இல்லைங்களா?
ஆமாம், ஆட்டோமேட்டிக் டீசல்.
டீசல்னா என்ன வேற என்ன வருது?
அம்மா இது விடி.
விடிஐ வண்டி தான்.
ஆ டயர் எல்லாமே பிராண்ட் நியூ டயர், நாலுமே ஒரே கண்டிஷன் தான்.
சூப்பர். டயர் கண்டிஷன்லாம் நாலுமே ஒரே கண்டிஷன் தான் இருக்கு. வண்டி அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராட்ச் எல்லாம் எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், எதுவுமே இருக்கு,
இருபதுனா நம்ம சின்சன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கும். நம்ம எடுத்து ரெண்டு வரைக்கும் செய்ய வேண்டியது இருக்காது இல்லைங்களா?
எந்த ஒர்க்குமே இல்லாம. இது கம்பெனி சர்வீஸ் தான். டூ லேக்ஸ் கூடி இருக்கும்.
டூ லேக்ஸ் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஆமாம், கம்பெனி சர்வீஸ் தான். Full and full company service.
ஓகேண்ணா, பார்க்குற நியூஸ் வந்து நம்ம செக் பண்ணி தாராளமாக செக் பண்ணிக்கலாம்.
ஆமாம்
நம்பரும் நம்ம லோக்கல் உடுமலைப்பேட்டை நம்பர் வருது இல்லைங்களா?
ஆமாம், seventy eight number, single owner.
Super. நான் வண்டி அதுக்கேற்ற மாதிரி நீட்டாக இருக்கு.
ம் குவாலிட்டியாக இருக்கும் வண்டி.
எந்த ஒரு
இது எல்லாமே நல்லா இருக்கும். புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
power steering, power window, central இருக்கு.
ம் சென்ட்ரல் லாக்கு, ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங்காக இருக்கும்.
ஏசிலாம் கண்டிஷன்லாம் ஃபுல் கூலிங் இருக்கு. எடுக்கிறவங்க எந்த ஒரு
எந்த இதுவும் இல்லை.
இப்போ இந்த வண்டியும் நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாவே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக கொடுத்துடலாம்.
லேட்டஸ்ட் வண்டி நம்ம எடுக்கிற வேஸ்க்கு எந்த ஒரு பாடி வைஸும் சரி நீட்டா இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
வீடியோ சேம் கண்டிஷன்ல தான் வண்டி இருக்கும். ஆனா இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பாத்து இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபது Swift single owner condition automatic இருக்கு இல்லைங்களா?
ஆட்டோமேட்டிக் டீசல் லோக்கல் விடி.
நம்பரும் பாத்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தான் வந்துருக்கு. ஓகே, விடிஐ இல்லைங்களா? இப்ப இந்த வண்டிக்குலாம் வெளியே என்ன ரேட் நான் போயிட்டு இருக்குது, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
இந்த வண்டியில வெளியே six point five six point twenty five போகுது.
ஓகே, ஆறு இருபது ஆறு இருபது மேல தான் போயிட்டு இருக்கு.
ஆறு இருபத்தஞ்சு போகுது.
ஓகேண்ணா, நம்ம என்ன கோட் பண்ணலாங்க?
நம்ம ஆறு ரூபா கோட் பண்றோம்.
ஓகே, நம்ம சேனல் மூலியமா வந்தா ஏதாவது பெஸ்ட்டாக அந்த வண்டி ஏதாவது பண்ணி தர முடியுங்களா?
நம்ம சேனல் மூலியமா வந்தா அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாமா?
அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரலாம். சூப்பர் சூப்பர்.
பண்ணி கொடுக்கலாம்.
இந்த வண்டி அஞ்சு லட்ச ரூபா லோனே ஆகும்.
ஃபைவ் லேக்ஸ் லோனே ஆகும். அஞ்சு லட்ச ரூபா லோனே ஆகும்.
இதுவும் தமிழ்நாடு ஃபுல்லா கிடைக்கலீங்களா?
எங்க வேணாலும் போட்டுக்கலாம்.
போற கஸ்டமர் அதே மாதிரி போன வண்டிக்கு பார்த்த மாதிரி ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கொண்டு வந்தா போதும், இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணி தரலாம்.
கொண்டு வந்தா வண்டி எடுத்து
சூப்பர் சூப்பர். வண்டி அதுக்கேற்ற மாதிரி ஒரு எந்த ஒரு குறையுமே இல்லாம கொடுத்தலாம் இல்லைங்களா?
குட் கண்டிஷன்ல கொடுத்துடலாம்.
Bolero இல்லைங்களா?
ஆமாம்மா,
வண்டி எப்படி எப்படின்னு சொல்லிருக்கீங்களா?
எல்லாருமே விரும்புற வண்டி பார்த்தீங்கன்னா Bolero தான். செவன் சீட்டர்ல நம்மகிட்ட லோக்கல் நம்பரே அவைலபிள் இருக்குமா.
ஓகே, நான் செவன் சீட்டர். ஓகே ஓகே, நான் டிஎன் செவன்டி ஸ்கூல் நம்பர் இல்லைங்களா?
ஆமாம், Udumalpet number, single owner, அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கும்.
okay ஓகேண்ணா. இது என்ன மாடல் வருதுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான்.
டூ தௌசண்ட் செவன்டீன் மாடல்மா, பதினேழு சிங்கிள் ஓனர், அறுபத்தி ஏழாயிரம் ஓடி இருக்கு.
இது வந்து கம்பெனி சர்வீஸ் இருக்குமாண்ணா?
ஆ கம்பெனி சர்வீஸ் தான்.
பார்க்குற வயசு வந்து நம்பர் செக் பண்ண தாராளமாக செக் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
நீங்க செக் பண்ணிக்கலாம். ம்
டிஎன் எழுபத்தெட்டு தான் வருது நம்பர், லோக்கல் இப்போ இந்த வண்டியில இப்போ எடுத்தாலும் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுலாம் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே பக்கா கண்டிஷன்ல இருக்கு.
டயர்லாம்னா
டயர் எல்லாமே ஒரு எபோ செவன்டி பர்சன்ட் இருக்குமா.
நாலு டயர் ஒரே கண்டிஷன்ல இருக்கும்.
ம் ஒரே கண்டிஷன்ல இருக்கு.
சூப்பர். நான் வண்டியில இன்டீரியர் பார்த்தலாங்களா?
இது எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும்.
இது வந்து power steering, power window, central lock,
power window, A C எல்லாமே வந்துடும். சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும்.
சீட் கவர்லாம் நியூவாக போட்டுருக்கு, நல்லா இருக்கு இல்லைங்களா?
ம்
இப்போ நம்ம ஏசிலாம் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் எல்லாமே கொடுத்தலாம் இல்லைங்களா?
ஆ எல் கொடுத்துடலாமா.
பாடி வைஸும் நல்லா தான் இருக்கு, நீட்டாக இருக்கலாம்.
ம் நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும்.
இன்ஜின் வைஸ் எல்லாம் சொல்லணும்னா எப்படிங்க இருக்கும்?
இன்ஜின் வைஸும் நல்லா இருக்கும். கிலோமீட்டர் லோ மைலேஜ் தானே.
ஓகேங்க. அதனால இப்போ Bolero ல எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்?
ம் மைலேஜ் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி கிடைக்குமா.
சிக்ஸ்டீன் வரைக்கும் தாராளமாக கிடைக்கும் இல்லைங்களா?
ம் வச்சுக்க.
நம்ம வச்சுக்கிறத பொறுத்து இல்லைங்களா? ஆனா இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்து இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு Bolero single owner கண்டிஷன்ல இருக்கு.
சிங்கிள் ஓனர்மா.
ஓகே, நான் கிலோமீட்டர் அறுபத்தி ஏழாயிரம் வரைக்கும் Proper company maintenance.
அறுபத்தேழாயிரம்.
இப்போ இந்த வண்டிக்கு வெளியே என்ன போயிட்டு இருக்குங்க?
ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. எட்டு லட்ச ரூபா கூட கோட் பண்றாங்க.
எட்டு லட்ச ரூபா வரைக்கும் அதிகபட்சம் போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆ அதிகபட்சம் கோட் பண்றாங்க.
Super super. நம்ம என்ன பண்ணி தரலாங்க? நம்ம சேனலுக்கு என்ன பெஸ்டா பண்ணி தரலாங்க?
நம்ம ஒரு ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாமா?
ஏழு லட்சம் ரூபாய்க்கு ஃபைனலா பண்ணி தரலாம்.
அறுபதாயிரம் ஃபைனலாக பண்ணலாம்.
Bolero ரெண்டாயிரத்தி பதினேழு single owner condition இருக்கு.
Single owner,
என்ஜின் சரி, ஒரு பாடி சரி, ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருந்தலாம்.
hundred percent guarantee.
Super. அப்ப இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைட்ல போயிட்டு எவ்வளவு இருக்கிறீங்க?
உங்களுக்கு சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆறு லட்ச ரூபா வரைக்குமே கிடைக்கும்.
ஆறு லட்ச ரூபா வரைக்கும்
அப்புறம் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா இருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா பக்கம் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
எங்க வேணாலும் லோன் பண்ணிக்கலாம்.
வண்டி ஏற்ற மாதிரி நீட்டா ஜெனியூனா கொடுத்துடலாம். Super super.